சரி.
எண்ணற்ற நாடக கலைஞர்களுக்கிடையே ஏதோ ஒரு சில கருத்துக்களை வைத்துக் கொண்டுதான் நாடகமாக ஆடுகிறோம், பாடுகிறோம்.
சரி.
நாடகம் புதுமைகள் அல்ல, நாடகத்தில் நடிக்கும் மனிதர்கள் புதுமையான மனிதர்கள் அல்ல. நாடகம் ஆடுவோம் நாட்டு மக்களை கெடுப்பதற்காக அல்ல, நல்ல அறிவை சொல்வதற்கு. கூத்தாடுவோம் குடும்ப கௌரவத்தை குலைப்பதற்காக அல்ல, பல கொள்கைகளை சொல்வதற்கு. இதுபோல் அமைதி காத்து இருந்துகளேயானால் இளைஞர் தோன்றும் வரை கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சவுண்டு கேட்குது.
விடல புள்ள நேசத்துக்கு விசில் வருதுண்ணே, கொஞ்சம் விசில் வரும். செவத்த புள்ள பாசத்துக்கு அழகர் மழை காத்து வந்து தோது சொல்லாதோ. வாசமல்லி பூத்திருக்கு, வாக்கப்பட காத்திருக்கு, சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. விடல புள்ள நேசத்துக்கு, செவத்த புள்ள பாசத்துக்கு, அழகர் மழை காத்து வந்து தோது சொல்லாதோ. வாசமல்லி பூத்திருக்கு, வாக்கப்பட பாத்திருக்கு, சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. விடல புள்ள நேசத்துக்கு, செவத்த புள்ள பாசத்துக்கு. ஏகப்பட்ட ஆசை வந்து இள மனச வாட்டுதையா, ஒன்னு நினைச்சு மனசுல எனக்கு ஏக்கம் வந்ததையா. ஏகப்பட்ட ஆசை வந்து இள மனச வாட்டுதையா, ஒன்னு நினைச்சு மனசுல எனக்கு ஏக்கம் வந்ததையா. ஊருக்குள்ள பாக்கு வச்சு தேதி ஒண்ணு பார்க்கணும், ஊரடங்கி போன பின்னோ நாம மட்டும் பேசணும். பச்சை கிளி நெஞ்சுக்குள்ள மோகத்தீய மூட்டுற, பசங்களை மூடி வச்சு பாவலாவும் காட்டுற. சந்தனத்தை பூசவா, மிஞ்சி ஒண்ணு போடவா, சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. விடல புள்ள நேசத்துக்கு, சபத்த புள்ள பாசத்துக்கு அழகர் மழை காத்து வந்து தூது சொல்லாதோ. மாமன் பெத்த மருது ஒண்ண மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கறந்து வாட வைக்கிறியே. மாமன் பெத்த மருது ஒண்ண மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கறந்து வாட வைக்கிறியே. தொப்புக்குள்ள குருவி ரெண்டு சொந்தம் கொண்டு பேசுது, சொந்தமுள்ள நாமும் இங்கே ஜோடி எப்போ ஆவது. பச்சை கிளி நெஞ்சுக்குள்ள மோக தீய மூட்டுற, பாசங்களை மூடி வச்சு பாவலாவும் காட்டுற. வேட்டி கட்டும் மாப்பிள்ள புத்தி மட்டும் போதல, கோவப்பட்டா லாபம் இல்ல, சேர்த்துக்கிட்டா பாவம் இல்ல. விடல புள்ள நேசத்துக்கு சபத்த புள்ள பாசத்துக்கு அழகர் மழை காத்து வந்து தோது சொல்லாதோ. வாசமல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு, சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. விடல புள்ள நேசத்துக்கு சபத்த புள்ள பாசத்துக்கு அழகர் மழை காத்து வந்து தோது சொல்லாதோ. அழகர் மழை காத்து வந்து தூது சொல்லாதோ. அழகர் மழை காத்து வந்து தூது சொல்லாதோ. அருமையான ஒரு பக்கமேளம். ஒரு இள வயதுல உள்ள கலைஞர்கள் மென்மேலும் வந்துட்டு நீங்க வளரணும் அப்படிங்கிற இந்த சின்ன குழந்தையோட ஒரு பெரிய வாழ்த்து. அருமையான ஒரு ஒளிபெருக்கி அப்படிலாம் சொல்லக்கூடாது, பக்கமேமாகியே யாரு வந்து மேடையில் உட்காந்தாலும் அவங்க பெரிய ஆளு தானே. அதனால வந்துட்டு நான் யாரையுமே தாழ்ந்து சொல்ல மாட்டேன். ஒரு மேடையில் நிற்கிறதுக்கு தனியாக தைரியம் வரணும் இல்லையா?
ஆமா ஆமா, உண்மைதான்
அதனால மேடையில் ஏறுற எல்லா கலைஞர்களுமே பெரிய ஆளு தான். அருமையான ஒரு பக்கமேளம், அதற்கேத்தார் போல் ஒளிபெருக்கி.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே,
இப்படிலாம் ஒரு நாடக கலைஞர்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளது நாடக கலையை யாராலும் அழிக்க முடியாது அப்படி என்கின்ற பெருமிதத்தோடு அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ.
என்னைய பெருமையா பேசுனதுக்கு. ஆமா.
ஓ அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. ஆ ஓ, அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் அள்ளியை பாராய். ஆ ஆ, இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் அள்ளியை பாராய். புது மலர் வீணே வாடி விடாமல், புது மலர் வீணே வாடி விடாமல் புன்னகை வீசி ஆறுதல் கூற அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. மனதில் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமோ? மனதில் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமோ? இனிமை நினைவும் இளமை வளமும், இனிமை நினைவும் இளமை வளமும் கனவாய் கதையாய் முடியும் முன்னே அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ.
கண்டிப்பாக இந்த பாடல் தெரியாம நீங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும்.
ஆமா.
ஏன்னா அந்த பாடல் வந்து எங்க அப்பாவுக்காக பாடினேன். ஏன்னா வந்துட்டு இந்த காலத்துல உங்களுக்கெல்லாம் அந்த பாடல் எப்படின்னு தெரியாது.
ஆ.
ஏன்னா அதெல்லாம் அந்த காலத்து காதல்.
ஆமா.
அமுதை பொழியும் அருகில் ஏன் வரல, காதலிக்கிறவங்க வந்து நம்ம பக்கத்துல வரலையே அப்படின்னு ஏக்கத்தோட பாடுற பாடல். சரி, சின்ன பிள்ளையா இருக்கே இப்படி காதல் பாடெல்லாம் பாடுறியே, அப்படி சின்ன பிள்ளையா இருக்குன்னு சொன்னா ஒத்துக்குவீங்க தானே?
நீங்க சின்ன பிள்ளையாக்கா?
ஆக தெரியும், நீ ஏதாவது கேள்வி கேட்ப அப்படின்னு.
ஆமா ஆண்டி.
நீ பெரிய ஆளா சின்ன ஆளா?
இல்ல ஆண்டி, நானா
இல்ல ஆன்ட்டி.
இல்லக்கா, நான் சின்ன சின்ன பையன்.
சின்ன பிள்ளை, உனக்கு நான் ஆன்ட்டி.
ஆ.
நீயும் என் வயசுல வரையில நான் உன்னை என்ன சொல்லி கூப்பிடலாம்? இருந்தாலும் வந்துட்டு அந்த காலத்து காதல்லாம் வந்துட்டு வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. எல்லாமே பாடல் வரியில ரொம்ப தத்ரூபமா கண்டுபிடித்த ஒரு வரிகள். அதனால இந்த காலத்து கலைஞர்களுக்கெல்லாம் அந்த பாடல்லாம் தெரியாது. அதனால வந்துட்டு காதல், இந்த காலத்து காதல்லாம் காதல் நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு நீங்க போய் நேர்ல சொன்னாதான் உங்களுக்கு தெரியும்.
யார் இவரை காதலிக்கிறீங்களா?
அந்த காலத்து காதல்லாம் இல்லை, அவர் இல்லை, வேற ஆளு. நான் காதலிக்கிறவர் அவனை தான் காதலிக்கிறேனா?
இல்லக்கா, அவர் தான் காதலிக்கிறேன். ஆ.
இருந்தாலும் காதலுங்கிறது ரொம்ப அழகான விஷயம்.
ஆ.
அதை வந்து நம்ம நேராகவும் சொல்லலாம், இல்லை பாடல் மூலியமாகவும் சொல்லலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு காதலை வந்து எடுத்து சொல்றதுக்கு.
ஆமா, பக்கத்துல நிக்கிறாரு, கூப்பிட்டு கூட சொல்லலாம்.
புரியல?
இல்லக்கா, பக்கத்துல நிக்கிறாரு.
இப்படி நிக்கிறாரு கூப்பிட்டு கூட சொல்லலாங்கிறியா? கூப்பிட்டு நேருக்கு நேரம் சொல்றத விட அந்த பாடல்ல சொல்றது எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா?
ஆமா,
காதல்னா என்னன்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கு?
காதல்.
காதல்னா என்னன்னு தெரியுமா?
அதனாலதான் இப்ப நான் ஒரு 60,000 ரூபா கடன்ல இருக்கேன்.
காதல்ல 60,000 கடன் இருக்கியா?
ஆமா.
அப்ப நீ காதலிச்சிருக்க மாட்ட, வேற ஏதோ பண்ணிருக்க.
ஐயோ,
காதலுங்கிறது ரொம்ப அழகான விஷயம். காதல் அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையே ரொம்ப அழகா மாறிடும். அது வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற காதல் வந்தா மட்டுமே அழகாக இருக்கும் அந்த காதல்.
எங்கக்கா பிள்ளைய நம்பவே முடியலக்கா.
பிள்ளைகளை நம்பவே முடியலையா?
ஆமா,
அப்ப நம்பிக்கை வச்சு நீ காதல் பண்ணணும்.
ரகுபதி சொல்ற மாதிரி ஆட்சி கூடிய மாறுறதுக்கு 5 வருஷம் ஆகும்.
சரி,
இந்த பிள்ளைய பேச்சு மாறுறதுக்கு 5 நிமிஷம் கூடி ஆக மாட்டேங்குது.
பிள்ளைங்களை மட்டும்தான் சொல்லுவீங்களா? ஆண்கள்லாம் எந்த தவறும் செய்யறது இல்லை. அதுக்கு எல்லாருமே அப்படிதான், ஆண்கள் அப்படிதான், பெண்களும் அப்படிதான்.
அது ஆமா, எல்லாமே அப்படிதாங்க.
அதான் ஒரு உண்மையான அன்பு இருந்தா அது வந்து நம்ம இறப்பு வரைக்குமே அது ஒன்று சேரும். பொய்யான காதல் வந்து ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது, அப்படியே பிரிஞ்சு போயிடும்.
ஆமா.
அதனால காதல் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அப்படிங்கிறதுனால காதலை பத்தி பேசுனா நீங்க கடுப்பு தான் அவங்களே தவிர சந்தோஷப்பட மாட்டீங்க. காதலுங்கிறது ரொம்ப அழகான விஷயம். காதல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில அறிகுறிகள் இருக்கு. எப்படி தெரியுமா?
ஆ, எப்படிக்கா?
சரியா பசி எடுக்காது, சரியா தூக்கம் வராது, தனியாவே இருக்கணும் போல தோணும், தனியாவே பேசணும் போல தோணும்.
ஆ. ஆஹா,
இதுக்கெல்லாம் என்ன சொல்வீங்க நீங்க?
எனக்கு அது மாதிரிலாம் வந்ததே இல்லை.
அது மாதிரிலாம் வந்ததே இல்லை. அப்போ உங்களுக்கு வந்தது காதலே இல்லை.
நானும் தான் லவ் கல்யாணம் பண்ணு.
சரி, ஏன்னா காதல்ங்கிறது ரொம்ப அழகான விஷயம்.
நீ நீ
காதல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேல மதிப்பு மரியாதையும் அதிகமாக அதிகரிச்சிடும். எப்படின்னு கேட்பீங்க.
ஆ எப்படிங்க?
ஏன்னா இப்ப நீ நிறைய ஊரு சுத்துவீங்க, உங்க 3 பேர்த்தையும் சேர்த்து தான் சொல்றேன். காதல் அப்படின்னு ஒரு பெண்ணை விரும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணு வந்து வெளியில பயணிக்க விட மாட்டான்.
அது என்னைய சொன்னா கூட பரவாயில்ல, பாவம் இவனை எதுக்குக்கா சொல்றேன். ஆனா அந்த மணிய பவுடர் அடிக்கிறது என்ன, புட்டு போடுறது என்ன?
அவ குடும்பத்துல சண்டை இழுக்க போறேன். காதல் வந்துருச்சு வந்தோடனே உங்களுக்கு காதலை பத்தி தெரியல, அதனால நான் காதலை பத்தி உங்கள்கிட்ட சொல்ல விரும்பல.
தூங்கிட்டு இருக்கும்போது அக்கா நீங்க காதலை பத்தி சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ மணி தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு மாடியில இருந்து கீழே குதிச்சா அப்படியா கனவுல?
சரி. ம், கனவுல குதிச்சாரா? காதல்,
காதல் கனவு.
காதலுக்கு கண்ட கண்ட அர்த்தம்லாம் கண்டுபிடிக்கிறீங்க.
ஆ ஆமா காதல்.
காதலை பத்தி உங்களுக்கு தெரியல. அதனால வந்துட்டு எங்களோட காதல்லாம் எவ்வளவு இனிமையான காதல் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
நாங்களாம் ரொம்ப பாவம்.
நினைந்து நினைந்து சொல்ல வந்த செய்தியும் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? ஆ, ஓ, ஓ, நினைந்து நினைந்து சொல்ல வந்த செய்தியும் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? இனி விளையாடும் காதலனை காண வந்தாயோ, நீ அறியாமல் பார்த்தபடி திகைத்து நின்றாயோ? காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. காதல் உங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா? கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா? ஆ, ஓ, ஓ, காதல் உங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா? கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா? இனி மோக நிலை மறந்து விடு வெள்ளி நிலாவே, அந்த மேகத்திலே மறைந்து விடு வெள்ளி நிலாவே. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. அதனால நான் யாரை விரும்புறேன்னு சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
ஆமா சொல்லுங்க.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன்மார்கள் 7 பேருக்கும் இளையவளாக ஒரு கோணார்குடியிலே பிறந்து இளையகண்ணி வெள்ளையம்மாள் என்பது எனது பெயராகும். நான் பிறப்பதற்கு முன்பாக எனது தாயாரும் தந்தையாரும் அண்ணன்மார்கள் 7 பேரும் சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் மிகவும் வறுமைப்பட்டு வாழ்ந்தார்களாம். அதன் பிறகு நான் பிறந்த பிறகு எனது அண்ணன்மார்கள் 7 பேரும் 8 பட்டிக்கு அதிபதியாக வாழ்ந்து செல்வ செழிப்போடு இருந்து வருகின்றார்கள்.
ஆ
நான் பிறந்த யோகம்தான் என்று கருதிய எனது அண்ணன்மார்கள் 7 பேரும் என்னை செல்ல பிள்ளையாக ஆண்காற்று அறியாதபடி வளர்த்து வருகின்றார்கள். அப்பொழுது நான் 5 வயது அறியா பருவத்தில் இருக்கும் பொழுது அருகில் இருக்கும் வெள்ளமலை காற்றுக்கு வெள்ளாடு மேய்க்க செல்வது வழக்கம். அப்பொழுது மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகிருக்கும் சிட்டம்பட்டி, சிட்டம்பட்டி அருகிருக்கும் ஜக்கம்பட்டியைச் சேர்ந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த வெள்ளச்சாமி என்பவர் அந்த வெள்ளமலை காற்றுக்கு காடை வேட்டை ஆடுவது வழக்கம்.
மதுரை ஜில்லா.
அப்பொழுது ருணத்தில் நானும் அந்த வெள்ளச்சாமியும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டோம். பார்த்த இடத்திலே மனதை பறிகொடுத்துக் கொண்டோம்.
என்னவா
இருமனதும் ஒரு மனதாகிவிட்டது.
பார்த்த இடத்துலயே?
மனதை பறிகொடுத்துக் கொண்டோம். இருமனதும் ஒரு மனதாகிவிட்டது. இதை உறுதி செய்து கொள்வதற்காக ஒரு நாள் அந்த மதுரைக்கடை மார்க்கெட்டு வீதியிலே மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சி வைத்து வாழ்ந்தாலும் உன்னோடுதான் செத்தாலும் உன்னோடுதான் என்று ஒருவரை ஒருவர் சத்தியம் செய்து கொண்டோம். நாங்கள் சத்தியம் செய்த நாள் முதல் எங்களது குடும்ப சூழ்நிலை காரணமாக வெள்ளமலை காற்றுக்கு செல்வதை இருவரும் நிறுத்திவிட்டோம். அன்று முதல் இன்று வரை எனது வெள்ளச்சாமியை ஒரு நாள் கூட பார்த்தது